Eco Chamber Training Centre வெற்றிகரமான வாழ்க்கைக்கான ஒரு வாய்ப்பை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வெற்றி அப்படின்னா என்ன? சமுதாயத்தில் வெற்றி என்பது பொருளாதாரத்தை அளவுகோலாக வச்சு தான் அளக்கப்படுது. ஏன் அப்படின்னா வெற்றி பெற்றவர்கள் தங்களுடைய நூறு சதவீத கனவை நிறைவேற்றிக்கிறவங்களாக இருப்பாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் கனவு அப்படிங்கிறது பொதுவானது. அதில் முக்கியமான கனவு தன்னுடைய குடும்பத்தோட பாதுகாப்பாக மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கான ஒரு வீடு, தன்னுடைய குழந்தைங்களோட அப்பா அம்மாவோட சொகுசாக பயணம் செய்கிறதுக்கான காரு, தன்னுடைய குழந்தைங்களுக்கு ஒரு தரமான கல்வி, குடும்பத்தோட வெளியூர் வெளிநாடுகளுக்கு சுற்றி பார்க்கணுங்கிற ஆசை, இது எல்லாம் ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள கனவு. இந்த கனவை அடையணும்னா ஒரு பொருளாதாரத்தில் முன்னேறிய நபரால் மட்டும்தான் அடைய முடியும். அப்படி பொருளாதாரத்தில் முன்னேறத்துக்கான ஒரு வாய்ப்பு, வருமானத்தை நம்மளுடைய பழக்கத்திலிருந்தே பெற முடியும். நம்மளுடைய பழக்கம் பொருள் வாங்குவதும் அந்த பொருள் தரமாக இருந்தால் மற்றவங்களோட சிபாரிசு பண்ணுறதும் அப்படிங்கிற இந்த பழக்கத்தை வருமானம் தர வாய்ப்பாக வியாபாரமாக நம்ம மாற்ற முடியும். அப்படி மாற்றி கொடுக்குற ஒரு துறை எது அப்படின்னா டைரக்ட் செல்லிங் அப்படிங்கிற துறை. இந்த டைரக்ட் செல்லிங் அப்படிங்கிற துறை இந்தியாவில் கன்சியூமர் அஃபேர் மினிஸ்ட்ரியில் பதிவு செய்யப்பட்டது. இன்றைக்கி கன்சியூமர் அஃபேர் மினிஸ்ட்ரி நானூற்றி ஐம்பத்தி ஏழு கம்பெனிகளை அங்கீகாரம் செய்து இந்தியாவில் டைரக்ட் செல்லிங் கம்பெனியாக அங்கீகரிச்சிருக்காங்க. அப்படி அங்கீகரிக்கப்பட்ட கம்பெனியில் நம்ம கம்பெனி இந்தியன் கவர்மெண்ட்டோட ஸ்கில் இந்தியாவோட சேர்ந்து தொழில் முனைவோருக்கான பயிற்சியும் சான்றிதழும் கொடுக்குற ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கம்பெனி. இன்றைக்கி டைரக்ட் செல்லிங் அப்படின்னா என்ன அப்படின்னா, இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கிற வியாபாரத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். முப்பது ரூபாய்க்கு தயாராகிற ஒரு பொருள் நூறு ரூபாய்க்கு மக்கள் கையில் கிடைக்குது. அந்த எழுபது ரூபாய் வித்தியாசம் யாருக்கு லாபமாக போகுது அப்படின்னா national level distributor, regional distributor, local distributor, மொத்த வியாபாரி, சில்லறை வியாபாரி, அந்த பொருளை பற்றி விளம்பரம் வரக்கூடிய டிவி சேனல், விளம்பரத்தில் நடிக்கிற நடிகர்கள், இவங்களுக்கு தான் அந்த எழுபது சதவீத லாபம் போய் சேருது. இது வழக்கமான வியாபாரம். டைரக்ட் செல்லிங்கிற வியாபாரம் இன்னொரு பக்கம். இதில் இந்த இடைப்பட்ட விளம்பரமோ டிஸ்ட்ரிபியூட்டரோ கிடையாது. நேரடியாக கஸ்டமர் மூலமாக இன்னொரு கஸ்டமருக்கு கிடைக்கும். அப்போ இங்கே எழுபது ரூபா கமிஷன், நூற்றுக்கு எழுபது பர்சன்டேஜ் அந்த கமிஷன், அந்த லாபம் யாருக்கு போகுதுன்னா நம்மளை மாதிரி கஸ்டமருக்கே திரும்ப கிடைக்குது. இங்கே மீடியா விளம்பரம் கிடையாது.
மவுத் பப்ளிசிட்டி அப்படிங்கிற வாய்வழி விளம்பரம் மூலமாகவே இங்கே விற்பனை நடக்குது. அப்படி ஒரு ஒரு பவர்ஃபுல்லான பிரம்மாண்டமான பிஸ்னஸை கொடுக்குற ஒரு கம்பெனி எது அப்படின்னா M I lifestyle marketing global private limited அப்படிங்கிற கம்பெனி. நம்ம கம்பெனி இன்னைக்கு நியூ டெல்லியில் கார்ப்பரேட் ஆஃபீஸும் சென்னை, கொல்கத்தா, கொச்சின் மாதிரி இடங்கள் இந்தியா முழுக்க ரீஜனல் ஆஃபீஸும் வச்சிருக்கிற ஒரு பிரம்மாண்டமான கம்பெனி. கம்பெனியை பற்றிய மேலும் விவரங்களை Mi lifestyle marketing dot காம்ங்கிற வெப்சைட்டில் பார்க்கலாம். நம்மளுடைய ப்ராடக்ட்டை பற்றிய website India Shoppy dot com அப்படிங்கிற வெப்சைட்டு. ஸோ நம்ம கம்பெனியோட லீகல் டாக்குமெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு இந்திய கம்பெனி சட்டத்துக்கு உட்பட்டு பதிவு செய்யப்பட்ட கம்பெனி. ஃபிகி அப்படிங்கிற Federation of Indian Chamber of Commerce and இண்டஸ்ட்ரியில் one of the member. F D S A அப்படிங்கிற ஃபெடரேஷன் ஆஃப் டைரக்ட் செல்லிங் அசோசியேஷனில் மெம்பர். நம்ம கம்பெனி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கன்சியூமர் அஃபேர் மினிஸ்ட்ரியில் பதிவு செய்யப்பட்ட கம்பெனி. நம்ம கம்பெனியோட எலமெண்ட்ஸ் வெல்னஸ்ங்கிற ஒரு பிராண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான பெஸ்ட் ஹெல்த் கேர் பிராண்டுன்னு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பிராண்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில். நம்ம கம்பெனியோட ப்ராடக்டை சப்ளை பண்ணுறதுக்கு ஆல் ஓவர் இந்தியாவில் ப்ராடக்ட் சப்ளை யூனிட் இருக்குது. நம்மளுடைய பிராண்டு கவர் பண்ணுற product health care, beauty care, personal care, home care, அப்புறம் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்டும் நம்ம கிடைக்குது. நம்ம ப்ராடக்டோட பெருமையான சான்றிதழ்கள் அப்படின்னு சொன்னோம்னா F S S A I, Food Safety and Standard Authority of இந்தியான்னு சொல்லுவாங்க, உணவு தர அமைப்புலேருந்து கிடைச்ச சர்டிஃபிகேட். அது மட்டும் இல்லாமல் ஜிஎம்பி சர்டிஃபிகேட், ராப்டகாஸ் பிரெட், புரூன்ஸ்விக் மாதிரியான உலகின் மிகப்பெரிய லேப்லேருந்து டெஸ்ட் பண்ண சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம். ஆயுஷ் பிரீமியம் அப்படிங்கிற ஆயுர்வேதத்துக்கான மிக உயர்ந்த சான்று நம்ம கம்பெனி வாங்கியிருக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து. நம்ம ப்ராடக்டில் நம்ம பிராண்டில் first brand Elements Wellness. Elements Wellness அப்படிங்கிறது ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது. எல்லா பிரச்சனைக்கும் தனித்தனியாக இருக்குது. உதாரணத்துக்கு காஃப்னில் சளி பிரச்சனைக்கு இருக்குது. மல்டி காட் பிளட் பியூரிஃபையர் நம்மளுடைய ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்காக உள்ளது. உமன் கம்பெனியன் பெண்களுடைய மாதவிடாய் பிரச்சனைக்காக உள்ளது. லிவர்கைன் இன்னைக்கு வயிறு பிரச்சனை, அல்சர் அந்த மாதிரி பிரச்சனைக்கு உள்ளது. மேன் சக்தி மேன் ஆண்களோட உயிரணுக்களை அதிகப்படுத்துறது. வெல்ஹார்ட் இதயத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை கரைக்கக்கூடியது, இதய அடைப்பையும் நீக்க வல்லது. ஃபைட்ரஸ் தூக்கமின்மையை போக்கி மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியது. நோ வேதனா வலி நிவாரணி, மூட்டு வலி, இடுப்பு வலி மாதிரியான எல்லா வகையான வலிக்கும் நிரந்தர தீர்வு கிடைக்கும். இம்முனோ த்ரீ கேப்சூல் வயிறு சம்பந்தமான மலச்சிக்கல் மாதிரி பிரச்சனைகளுக்கு பயன்படுத்தலாம். பிலோ தேர்ட்டி செவன் ஜுரத்துக்கு பயன்படுத்தக்கூடியது. டெய்லி டிடாக்ஸ் உடம்புல இருக்கிற நச்சு பொருளை வெளில எடுக்கிறதுக்கு. ஃபீலிங் சிரப் இரத்த சோகை மாதிரி பிரச்சனை உள்ளவங்க எடுத்துக்கிறது. யூரிஃப்ளஸ் த்ரீ கிட்னி ஸ்டோன் உள்ளவங்களுக்காக உள்ளது. வூண்டு ஹீலிங் நாள்பட்ட காயத்தை கூட ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மெடிசின். சாம்பியன் தைலம் உடல் சூடை தணிக்கிறதுக்காக உள்ளது. புரோட்டீன் பவுடர், ஆயுஷ் வாஸ் மூச்சு சிரமப்படுறவங்க, மூச்சு விட சிரமப்படுறவங்களுக்காக உள்ளது. தை ஹெல்த் இன்றைக்கி தைராய்டு பிரச்சனையை சரி பண்ணக்கூடியது. ஆன்டி அலர்ஜி, உடம்புல எந்த வகையான அலர்ஜிக்கு இது கொடுக்கலாம். சைக்ளோவா பெண்களோட பிசிஓடி கம்ப்ளைண்ட்ஸுக்காக கொடுக்கக்கூடியது. இது இல்லாமல் காஸ்மெட்டிக்ஸில் ரெட் ஹெர்பல் பேஸ்ட் இருக்குது, ஃபேஸ் வாஷ் இருக்குது, ஃபேர்னஸ் க்ரீம் இருக்குது, நைட் க்ரீம், டே க்ரீம் இருக்குது, டேண்ட்ரஃப் ஷாம்பு, நார்மல் ஷாம்பு மாதிரியான அனைத்து பொருளுமே எலமெண்ட்ஸ் பிராண்டில் இருக்குது. அடுத்த பிராண்ட் ஆனனான். ஆனனான்ங்கிறதுல கவாச் பிராஸுங்கிற உடல் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய ஒரு ப்ராடக்ட், நியூட்ரி லைஃப் அப்படிங்கிற நுண் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு ப்ராடக்ட்டு, ஸ்பைருலினா கோல்டு புரதச்சத்தும் பீட்டா கரோட்டினும் அதிகமாக உள்ள நார்ச்சத்து அதிகமாக உள்ள ஒரு ப்ராடக்ட்டு, நைன்டி ஃபைவ் நம்ம உடலுக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட். இன்றைக்கி சொல்லுவாங்க ஒரு ஆறாயிரம் ஓராக்காவது நம்ம ஒரு நாளைக்கு உணவில் சேர்த்துக்கணும் அப்படின்னு. இன்றைக்கி உலகத்திலேயே அதிக ஓராக் வேல்யூ உள்ள ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னா நம்மளுடைய நைன்டி ஃபைவ், அதாவது ஒம்பது லட்சம் ஓராக் இதில் இருக்குது. டயபா லைஃப் சுகர் பேஷண்ட்டுக்கான அற்புதமான ஒரு தீர்வு இதில் இருக்குது. இது இல்லாமல் காஸ்மெட்டிக்ஸில் ஒரு அஞ்சு வகையான சோப்பு இருக்குது. Mahabhringraj hair oil paste, body butter. இது இல்லாமல் நியூ ஸ்டாருங்கிற ஒரு பிராண்டு எளிய மக்களுக்கு வாங்கக்கூடிய விலையில் ஒரு இருபத்தி எட்டு ரூபாயில் சோப்பு, துளசி பேஸ்ட்டு, இந்த மாதிரி பவுடர் இருக்குது. நாற்பது ரூபாயில் பெட்ரோலியம் ஜெல்லி இருக்குது. வெறும் இருபது ரூபாயில் ஷாம்பு, ஃபேஸ் வாஷ் அத்தனையும் இதில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிராண்ட் நியூ ஸ்டார். அதே மாதிரி பெண்களுக்கு உற்ற துணைவனாக இருக்கிற எம்ஐ ஹோம்ங்கிற பிராண்டு, இது dishwash liquid, dishwash bar, laundry liquid, தர துடைக்கிறது, ஃப்ளோர் கிளீனர், கண்ணாடி க்ளீன் பண்ணுறது, டாய்லெட் க்ளீன் பண்ணுறது வரை நம்ம ப்ராடக்ட் இருக்குது. ஆகார் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் இந்த மாதிரியான மசாலா தூள் இருக்குது. இந்தியா குரோ, அதாவது விவசாயத்துக்கு எந்த ஒரு மண்ணின் வளத்தை கெடுக்காத அற்புதமான ப்ராடக்ட் நம்மள்கிட்ட இருக்குது. மேலும் ப்ராடக்டை பற்றி விவரங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்தியா ஷாப்பி டாட் காம்ங்கிற நம்ம வெப்சைட்டை பாருங்கள். ஸோ இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணி நாம் ஒரு கஸ்டமராக வர்றது மூலமாக டிஸ்ட்ரிபியூட்டராகவும் இங்கே நம்ம பதிவு செய்யலாம். இங்கே நம்ம பெருமையாக சொல்லிக்கிற விஷயம், நம்ம கம்பெனியில் கம்பெனியில் பதிவு செய்கிறதுக்கு எந்த பதிவு கட்டணமும் கிடையாது. ஸோ பதிவு கட்டணம் இல்லாமல் நாம் இதில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக வந்துடுறோம். ஸோ டிஸ்ட்ரிபியூட்டராக வந்ததுக்கு பிறகு நாம் ரெண்டு விதமான ஒர்க் ஸ்டைல் பண்ணலாம். ஒன்று, கன்சியூமர் குரூப் உருவாக்கலாம், டிஸ்ட்ரிபியூட்டர் குரூப் உருவாக்கலாம். கன்சியூமர் குரூப்புங்கிறது நம்ம பொருட்களை மட்டும் மற்றவங்களுக்கு சிபாரிசு பண்ணி விற்பனை செய்வது. டிஸ்ட்ரிபியூட்டர் குரூப் அப்படிங்கிறது நம்மளை மாதிரியே மற்றவங்கள டிஸ்ட்ரிபியூட்டராக உருவாக்குறது. கன்சியூமர் குரூப் பண்ணுறது மூலமாக இருபதுலேருந்து அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் உடனடி லாபம் கிடைக்கும். டிஸ்ட்ரிபியூட்டர் குரூப் கிரியேட் பண்ணுறது மூலமாக சேல்ஸ் டேர்ன் ஓவர் போனஸுங்கிற வார வருமானம், மாத வருமானமாக performance bonus, loyalty bonus, rank bonus, over riding bonus, royalty bonus மாதிரியான போனஸும் மந்த்லி இன்கமாக கிடைக்குது. இதில் சேல்ஸ் டேர்ன் ஓவர் போனஸ் வார வாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருமானம். இதுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர் குரூப் கிரியேட் பண்ணணும். இதில் ஒரு வாரம் அப்படிங்கிறது சனிக்கிழமை ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை முடியும்.
இதில் சேல்ஸ் டேர்ன் ஓவருக்கு தான் கமிஷன் தர்றாங்க. நூறு ரூபாய் சேல்ஸை எழுபத்தஞ்சு பிவியாக கால்குலேட் பண்ணுவாங்க. நியூ ஸ்டார் மாதிரி ஒரு சில பிராண்டுக்கு மட்டும் முப்பத்தஞ்சு பிவி கால்குலேஷன் வரும். இதில் ரெண்டு பிரான்ச்சு நம்ம உருவாக்குவோம். பிரான்ச்சு ஒன்று, பிரான்ச்சு ரெண்டில் நடக்கக்கூடிய மேட்சிங் சேல்ஸுக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் கமிஷனாக கொடுக்குறாங்க. இது ஒரு உதாரணத்தோட நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக எம்ஐ லைஃப் ஸ்டைலில் பதிவு செய்த பிறகு உங்கள் பிரான்ச் ஒன்று, பிரான்ச் ரெண்டு நீங்கள் கிரியேட் பண்ணலாம். பிரான்ச் ஒன்றில் அரவிந்த் அப்படிங்கிற ஒரு நபரையும் அப்பாஸ் அப்படிங்கிறவரை பிரான்ச் டூலையும் நீங்கள் உருவாக்குறதா வச்சுப்போம். இவங்க ரெண்டு பேருமே பத்தாயிரம் பத்தாயிரம் பிவி அளவுக்கு பொருள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த மேட்சிங் பத்தாயிரம் பிவிக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ், அதாவது ஆயிரத்தி இரநூறுவா கமிஷனாக உங்களுக்கு கிடைக்கும் அந்த வாரமே. அதே மாதிரி ரெண்டாவது வாரம் அரவிந்த் குரூப் மூலமாக நாற்பதனாயிரம் பிவி சேல்ஸ் ஆகுது, அப்பாஸ் குரூப் மூலமாக நாற்பதாயிரம் பிவி சேல்ஸ் ஆகுது அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போது நாற்பதாயிரம் பிவி மேட்சிங்க்கு பன்னெண்டு பர்சன்ட் வீதம் நாலாயிரத்தி எட்நூறுரூவா உங்களுக்கு கமிஷனாக வரும். இதே மாதிரி மூணாவது வாரம் ஒருவேளை உங்களுடைய பிரான்ச் ஒன்று, அதாவது அரவிந்த் குரூப்பில் எண்பதாயிரம் பிவி நடக்குது, ஆனால் பிரான்ச் ரெண்டில் அறுபதாயிரம் பிவி தான் நடக்குது அப்படின்னா மேட்சிங் அறுபதாயிரம் பிவி, அறுபதாயிரம் பிவிக்கு பன்னெண்டு பர்சன்ட் ஏழாயிரத்தி இரநூறுவா. இப்போ கேட்கலாம், இருபதாயிரம் பிவி எக்ஸ்ட்ரா சேல்ஸ் நடந்திருக்கு பிரான்ச் ஒன்றில், அது சேவிங்ஸில் இருக்கும். இந்த savings method up to one crore வரலையும் இருக்கும். அந்த இருபதாயிரம் பிவி சேவிங்ஸில் இருந்தது அடுத்த நாலாவது வாரம் உதாரணத்துக்கு எண்பதாயிரம் பிவி சேல்ஸ் நடக்குது அப்படின்னா அந்த பழைய இருபதாயிரம் சேவிங்ஸில் இருக்கிறது இதில் ஆட் ஆகிடும். ஸோ பிரான்ச் டூவில் ஒரு லட்சம் பிவி நடக்கிறதா வச்சுப்போம். ஸோ பிரான்ச் ஒன்றில் பழைய சேல்ஸ் இருபதாயிரம் பிவி, புது சேல்ஸ் எண்பதாயிரம் பிவி, ரெண்டும் ஆட் ஆகி ஒரு லட்சம் பிவியாக கணக்கு எடுத்துக்கும். ஸோ பிரான்ச் டூ ஒரு லட்சம் பிவி, பிரான்ச் ஒன் ஒரு லட்சம் பிவி. ஸோ மேட்சிங் ஒரு லட்சம் பிவிக்கு பன்னெண்டு பர்சன்ட் பன்னெண்டாயிரம் ரூபா வீக்லி இன்கமாக கிடைக்கும். ஸோ இதே மாதிரி அரவிந்த் குரூப்பும் அப்பாஸ் குரூப்பும் பிஸ்னஸ் குரூப் டிஸ்ட்ரிபியூட்டர் எண்ணிக்கை அதிகமாகும் போது சேல்ஸ் டேர்ன் ஓவர் அதிகமாகும். உதாரணத்துக்கு அரவிந்த் குரூப்பில் அஞ்சு லட்சம் பிவியும் அப்பாஸ் குரூப்பில் மூணு லட்சம் பிவி நடக்கிறதா வச்சுப்போம். அப்போ ஆண்டனிங்கிற ஒரு மூணாவது குரூப் கூட நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு ரெண்டு லட்சம் பிவி நடக்கிறதா வச்சுப்போம். ஸோ அஞ்சு லட்சம் பிவி மேட்சிங், அதுக்கு டுவெல் பர்சன்ட்டு. ஸோ அறுபதனாயிரம் ரூபா ஒரு வாரம் நமக்கு வருமானமாக கிடைக்கும். அதே மாதிரி பிரான்ச் ஒன்று பிரான்ச் ரெண்டில் நம்ம டீம் பெருசாகும் பொழுது அந்த டீமில் இருக்கிற ஒவ்வொரு நபரும் அவங்க தேவைக்கான பொருள் வாங்குவாங்க, அவங்க மற்றவர்களுக்கு பொருளாக விற்பனை செய்வாங்க, மற்றவர்களை டிஸ்ட்ரிபியூட்டராக இணைச்சிக்குவாங்க, அதே மாதிரி ஹோம் ஷாப்பாக பிஸ்னஸில் எடுப்பாங்க. ஸோ இது எல்லாமே டேர்ன் ஓவர் தான். இந்த மொத்த டீமோட டேர்ன் ஓவர் பத்து லட்சம் பிவி நடக்கும் பொழுது பிரான்ச் ஒன்றில், பிரான்ச் ரெண்டுலேயும் அதே பத்து லட்சம் பிவி நடக்கும் பொழுது பத்து லட்சம் பிவி மேட்சிங்க்கு பன்னெண்டு பர்சன்டேஜ், அதாவது ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபா நமக்கு கமிஷனாக கிடைக்குது. அதே மாதிரி பதினேழரை லட்சம் பிவி சேல்ஸ் நடக்கும் பொழுது பிரான்ச் ஒன் டூவில் அதுக்கு டுவெல் பர்சன்ட் கமிஷனாக அதிகபட்ச வருமானம் சீலிங் இன்கமாக ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா ஒரு வாரம் நம்ம கம்பெனி கொடுக்குறாங்க.
இது இல்லாமல் மந்த்லி இன்கம் இதே வேலையை செஞ்சாலே போதும். இதுக்கு தனிப்பட்ட வேலை எதுவுமே கிடையாது. இந்த ஒரு பிஸ்னஸ் குரூப் கிரியேட் பண்ணாலே rank income, over riding bonus, performance bonus, star performance bonus, awards, rewards, loyalty bonus, N T C club bonus, royalty income மாதிரியான கிட்டத்தட்ட ஒம்பது வகையான மந்த்லி இன்கம் தர்றாங்க. மேலும் my life ஸ்டைலில் கிடைக்கக்கூடிய மற்ற வருமான வாய்ப்புகளை தெரிந்து கொள்ள my lifestyle marketing dot com அப்படிங்கிற வெப்சைட்டை நீங்கள் பாருங்கள். இங்கே ஒரு குறிப்பிட்ட டீமை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்லி ஆகணும். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நம்ம டீம் ஒரு தனிநபரால் ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பாண்டிச்சேரியில் எஸ்டிசி அப்படிங்கிற ரேங்க்கு, அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஐம்பது லட்சம் பிவி சேல்ஸ் டேர்ன் ஓவர் கொடுத்த ஒரு ரேங்க்கு. அது கோட் சூட்டு போட்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் மேனாக முந்நூறு பேர் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட ஃபோட்டோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லை, ஒரு தனி நபரால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு குழுன்னு சொன்னேன். அந்த தனி நபர் மதிப்புக்குரிய மிஸ்டர் மோகனன் சார் அவங்க. ஸோ சார் அவங்களுடைய கடினமான உழைப்பு மூலமாக கம்பெனியோட அதிகபட்ச ஒரு ரேங்கான டைமண்ட் எக்ஸிக்யூட்டிவ்ங்கிற ரேங்க் அடைஞ்சாங்க. அது மட்டும் இல்லை, பலாயிரம் பேருக்கு தொழில் வாய்ப்பை கொடுத்ததுனால சாருக்கு உலக தமிழ் பல்கலைக்கழகத்திலிருந்து கௌரவ டாக்டர் பட்டம் கிடைச்சிது. ஸோ அதனுடைய பாராட்டு விழாவாக கோயம்புத்தூர் கொடிசியா அரங்கத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம கம்பெனியோட டீம் கோஆர்டினேட்டர் அப்படிங்கிற ரேங்க்கில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் பிவி சேல்ஸ் கொடுத்த ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் லெவலில் ஃபுல் டைம் பிஸ்னஸ் மேனாக ஒருத்தர் ரெண்டு பேரில் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் கலந்துக்கிட்ட ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வோட ஃபோட்டோ தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போது இந்த டீமோட பேர் தான் எக்கோ சேம்பர் இன்டர்நேஷ்னல். இன்றைக்கி நம்மளுடைய கனவுகளை அடையிறதுக்கான வாய்ப்பை M I lifestyle marketing global private லிமிடெடுங்கிற கம்பெனியில் இன்றைக்கி அந்த கனவை அடையிறதுக்கு நம்ம கையை பிடிச்சி இந்த தொழில் வாய்ப்பை கற்றுக் கொடுக்குற ஒரு நிறுவனம் அமைப்பு எக்கோ சேம்பர் இன்டர்நேஷ்னல். ஸோ இந்த வாய்ப்பை இந்த கம்பெனியில் இந்த டீமில் நீங்கள் கை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த ஒரு வருஷத்தில் கற்றுக் கொடுத்து மாற்றுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அந்த வாழ்க்கை மாற்றம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கணும்னு வாழ்த்துக்களோட முடிச்சுக்கிறேன். Wish you all the best. Thank you.